கரூரில் தேசிய நெடுஞ்சாலை அருகே அமைந்துள்ள விவசாய நிலத்தில் பங்கு இருப்பதாக கூறி கம்பி வேலி அமைத்து ஆக்கிரமிப்பில் ஈடுபட்ட கும்பலுக்கும் நில உரிமைதாரர்களுக்கும் காவலர் முன்னிலையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தால் பரபரப்பு. karur மாநகராட்சிக்குட்பட்ட கோடாங்கிப்பட்டி பகுதியில் karur டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலைக்கு அருகில் ஏழரை ஏக்கர் விவசாய நிலம் உள்ளது. இந்நிலத்தை சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு விபூஷன் சுந்தரம், ஸ்வாதிகா, சச்சிதா ஆகிய நான்கு பேர் கிரயம் பெற்றுள்ளனர். விபூஷன் மற்றும் சுந்தரம் இறந்த நிலையில் சுந்தரத்தின் மகள்கள் நான்கு பேர் விவசாய நிலத்தில் பயிரிட்டு வருகின்றனர். இந்நிலையில் விவசாய நிலத்தில் சுமார் இரண்டே முக்கால் ஏக்கர் பங்கு இருப்பதாக கூறி சுரேஷ் என்பவர் வேலி போட்டு போலி ஆவணங்களை வைத்து நிலத்தின் மீது உரிமை கொண்டாடுவதாக குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர். மேலும் நேற்று நள்ளிரவு ஒரு மணி அளவில் பயிர்களுக்கு தண்ணீர் பாய்ச்ச சென்றுள்ளனர். அப்போது ரகு, குமார் உள்ளிட்ட அடையாளம் தெரியாத பத்து பேர் விவசாய நிலத்தை சுற்றி கம்பி வேலி அமைத்துக் கொண்டிருந்தனர். அதை தட்டி கேட்டு கம்பி வேலி அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்த போது பிரச்சனையில் ஈடுபட்டுள்ளனர். எதிர்ப்பு தெரிவித்ததன் காரணமாக அந்த கும்பல் தற்காலிகமாக அங்கிருந்து சென்று விட்டனர். இந்த சம்பவம் குறித்து தாந்தோன்றிமலை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து காலை நிலத்தின் உரிமைதாரர்கள் கம்பி வேலிகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த போது தாந்தோன்றிமலை காவல் நிலைய போலீசார் அப்பகுதிக்கு வந்து விசாரணை நடத்தி கொண்டிருந்தனர். அப்போது எதிர்த்தரப்பினர் அப்பகுதிக்கு வந்து பிரச்சனை ஏற்படுத்திய போது போலீசார் முன்னிலையில் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இரு தரப்பினரையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தனர். அடியாட்களை வைத்து நிலத்தை ஆக்கிரமிக்கும் முயற்சியில் ஈடுபட்ட நபர்கள் மீது எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளிக்க உள்ளதாகவும் தெரிவித்தனர். விவசாய நில பிரச்சனை தொடர்பாக இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக தேசிய நெடுஞ்சாலையில் பொதுமக்கள் கூட்டம் கூடியதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
மிரட்டிக்கிட்டு நீங்கள் விவசாயம் பண்ணக்கூடாது, உங்கள் இடத்துக்கு போகக்கூடாதுங்கிறாங்க. என் இடத்துல எதுக்கு வரேன்னு சொன்னால் தள்ளி விட்டு இங்கே பாருங்க காயமாகி கிடக்குது. இன்னொருத்தவங்க அக்காவுக்கு வந்து கையை முறுக்கி விட்டுருக்கானுங்க.
கை கீழே தள்ளி
என்னங்க இது அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க.
அடியாள்கள் மூணு நைட்டு
ஆ நாங்கள் அப்படிதான் வரோம். டெய்லி வந்து முந்நூறு முந்நூறு அடியாள கூட்டம் வந்து இறக்குறாங்க.
முந்நூறு பேர் வராங்க சார்.
டெய்லி முந்நூறு பேர் அடியாள கூட்டம் தான். எங்க எங்களுக்கோ எங்கள் குடும்பத்துக்கோ யாராக இருந்தாலும் இன்னைக்கு வந்தவங்க இன்னைக்கு அடியாள் பேர் என்ன, உங்க பேர்?
பாதுகாப்பு ரகு சக்தி
ரகு சக்தி, காமராஜ் மருமக ரகு, அவங்க இன்னொருத்தவங்க சக்தி, இன்னும் வந்து அடியாளுங்க நிறைய வந்திருக்காங்க.
இன்னொரு இன்னொரு
எங்களுக்கோ எங்க குடும்பத்துல யாருக்கோ எது நடந்தாலும் அவங்க தான் காரணங்க. நீங்க உள்ள வரக்கூடாதுன்னு எங்களை மிரட்டுறாங்க, அடிக்கிறாங்க.
மிரட்டுறாங்க.
நாங்க என்ன பண்ணணும்னு தெரியல. இந்த அராஜகத்துக்கு நாங்க என்ன சொல்றதுன்னு தெரியல. நாங்க இப்ப எஸ்பி ஆபீஸ்ல சிஎம் பிஎம் வரையில நாங்க போக போறோம், கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம்.
எனக்கு பதில் தெரிஞ்சாகணும். நைட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், யாரும் வரமாட்டேங்கிறாங்க.
நைட்டு ஃபுல்லா police கூப்பிட்டா யாருமே வரல.
நைட்டு யாருமே வர ஸ்டேஷனுக்கே போய் சொல்லிட்டு ஒருத்தர் வர மாட்டேங்கிறாங்க.
நாங்க நீங்க யார்கிட்ட சொன்னாலும் நாங்க வந்து வர மாட்டாங்க, நாங்க எல்லாத்தையும் கைக்குள்ள போட்டுருக்குறோங்கிறாங்க. என்னங்க பண்றது? கட்சிக்கு ஓட்டு போடுறது எதுக்கு? police எதுக்கு? மக்களை பாது லேடிஸ்க்கு என்னங்க பாதுகாப்பு? நாங்க எங்க போய் சொல்றது இந்த கொடுமையை?
police ஸ்டேஷன் வரலும் போனாங்க.
இந்த கொடுமையை நாங்க எங்க
இது அவர் என்ன கட்சியில் இருக்காருங்களா?
யார் கட்சியில இருக்காங்க, என்ன கட்சிக்காரங்கன்னு தெரியலங்க.
அது தெரியாதுங்க சார் எங்களுக்கு.
அந்த நான் இந்த கட்சிக்காரங்க தான் இதுக்கு உண்மைன்னு சொல்றாங்க. அது என்ன ஏதுன்னு எங்களுக்கு
எங்களுக்கு தெரியாது.
எங்களுக்கு தெரியாதுங்க. அவர் அவங்க அடியாட்களோட வர்றாரு.
யாரு வந்தாங்க கட்சிக்காரங்களாம் தெரியாதுங்க.
இதுல வந்து police
வர்றாங்க.
எந்த கட்சியை கட்சியும்
எங்க போனாலும் police நைட்டு கூப்பிடுறாங்க, ஒருத்தர் police வரல.
நாங்களும் எங்க முந்நூறு பேர் வராங்க. நாங்க கம்பி வேலி எப்படிங்க தடுக்கிறது?
எப்படிங்க நைட்டு விடிய கம்பி வேலி போட்டுட்டா முந்தா நாள் வந்தாங்க, பகல்ல வந்தாங்க, நாங்க தடுத்துட்டோம் போங்கன்னாங்க. விஓ வந்தாரு, அவ இவங்க க இதுலதான் இருக்குது, நீங்க யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு மிரட்டிட்டு போனாங்க அவங்கள.
அல்ல எஸ்ஐ வரைக்கும் எல்லாம் தெரியுங்க. அன்னைக்கு
நாங்க நாங்க பாட்டுக்கு இருக்கோம். விடிய விடிய வந்து போட்டுட்டாங்க.
லேடிஸ் எப்படி வர முடியும்?
நாங்க மூணு மணிக்கு வர்றாங்க, மூணு மணிக்கு போட்டுட்டு இருக்காங்க டார்ச் அடிச்சுட்டு. எதுக்கு எங்க இடத்துல இருந்தா தள்ளிட்டு இன்ன வரையும் பட்டா எங்க கையில தான் இருக்கு.
உங்க இருக்கோம்.
பட்டா எல்லாமே
நாங்க தான் அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம்,
இன்ன வரை இருக்கு பட்டா பாருங்க,
ஐம்பது வருஷமா எங்க
போட்டுட்டு இருக்கிறோம்.
பட்டா கையில வச்சிருக்கோம்.
கண்ட்ரோல்ல தான் இருக்கு. நாங்க அப்படிதான் போடுவோம். என்ன பண்ணுவீங்க?
ஏற்கனவே எத்தனை டைம் இது கொடுத்துருக்கீங்க, கேஸ் கொடுத்துருக்கீங்களா? இது சம்மந்தமாக மனு கொடுத்துருக்கீங்களா?
சம்பந்தமா எதுவுமே போடலங்க.
இல்லை சார், இது வரைக்கும் வந்து
இன்னைக்கு தான் நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம்.
எங்க எங்க நிலத்துக்கு நாங்க போய் யாருக்கு சார்
இன்னைக்கு தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம் நாங்க. இதை வந்து இப்ப எல்லாத்துக்கும் பொதுமக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும் பண்றோம். இந்த அராஜகத்தை என்ன தெரியல.
இதுக்கு மேல முடியலைன்னா நாங்க வந்து உயிர் தகர கலெக்டர் ஆபீஸ்ல போய் விஷத்தை கொடுத்து சாவறதா ரெடியா இருக்கிறோம்.
எங்க எங்க சம்பந்தமா இந்த இடத்துல இருக்கிற யாருக்கும் சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரையில யாரு என்ன என்ன நடந்தாலும் இவங்க இவங்க தான் பொறுப்பு. இந்த அடியாளுங்க வந்தாங்க பாருங்க, அவங்க தான் பொறுப்பு. அதுக்கு நீங்க தான் நாங்க அதுக்கு தான் நாங்க இப்ப பேட்டியே கொடுக்குறோம்.
அதுதான் இதுக்கு முக்கிய காரணம்.
இது வரைக்கும் யாருமே வந்து காட்டுக்குள்ள எனக்கு.
சரிங்க.